அனைவருக்கும் வணக்கம். இன்றைய வாஸ்து வகுப்பில் எதை பற்றி பார்க்க போறோம் அப்படின்னா, ஒரு வீட்டுக்குள்ள எப்படி பூஜை ரூம் அமைப்பது அப்படிங்கிறத நம்ம இன்னைக்கு பார்க்க போறோம்னு வச்சுக்கோங்களேன். ஏன்னா ஒரு பூஜை ரூம் அப்படிங்கிறது நமக்குன்னு ஒரு மன அமைதியை தரக்கூடிய ஒரு இடம் வந்து பார்த்தீங்கன்னா பூஜை ரூம். ஒரு நல்ல வைப்ரேஷன் கிடைக்கக்கூடிய இடம் பார்த்தீங்கன்னா பூஜை ரூம்னு வச்சுக்கோங்களேன். நமக்குள்ள எவ்வளவுதான் கஷ்டங்கள் இருந்தாலும் நம்ம வந்து யாருக்கிட்டையும் சொல்ல முடியாத ஒரு குறைகள் எல்லாமே இருக்குது அப்படின்ட்டு நம்ம எங்க சொல்லுவோம்? ஒரு தெய்வத்துக்கிட்ட தான் நம்ம வந்து முறையிட்டு சொல்லுவோம்னு வச்சுக்கோங்களேன். அப்படி இருக்கும்போது அந்த விஷயத்த சொன்ன உடனே நம்ம மனசு என்ன ஆயிருது, ஒரு பாரம் குறைஞ்ச மாதிரி ஆயிருதுன்னு வச்சுக்கோங்களேன். அப்படிங்கும் போது ஒரு வீட்டுல இங்க வந்து ஒரு பூஜை ரூம் அமைக்கணும் அப்படின்னா, ஒரு இது ஒரு வீடுன்னு வச்சுக்கோங்களேன். இந்த வீடு இருக்கு அப்படின்னா பாத்தீங்க அப்படின்னா இதை வந்து நாலா பிரிக்கிறோம். இந்த வீட்டை நாலா பிரிச்சிடணும்னு வச்சுக்கோங்களேன். இப்படி பிரிச்சிடுறோம். இது வந்து தென்கிழக்கு வந்து அக்னி, இதான் ஆக்னேயம், ஆக்னேயம். இது வந்து கன்னி மூலை இல்லாட்டினா குபேர மூலை அப்படிங்கிறத நைருதி, நைருதின்னு வச்சுக்கிறோம். இது வந்து வாயு மூலை, இதான் வாயுவியம். இது வந்து ஈசானியம், இது சனி மூலை அப்படின்னு சொல்லுவாங்கன்னு வச்சுக்கோங்க. இப்படி இருக்குது அப்படின்னா இதுதான். இது வந்து பாருங்க, இது அக்னி நெருப்பு வந்துருது, இது வந்து நிலம் வந்துருது, இது வந்து காற்று வந்துருது, இது வந்து நீர் வந்துருது. இன்னும் ஒண்ணு எதுன்னா இதுதான் ஆகாயம். இந்த வீட்டுக்கும் இந்த காம்பவுண்டும் சுவருக்கு இடைப்பட்ட பகுதி தான் ஆகாயம் அப்படின்னு வச்சுக்கிட்டோம் அப்படின்னோம்னா, இந்த இடத்துல பாத்தீங்க அப்படின்ட்டா எங்க பூஜை ரூம் வரலாம் அப்படின்னா இந்த பகுதி, இந்த வாயு மூலை பகுதி வரலாம், இந்த அக்னி மூலை பகுதி வரலாம். எங்க வரக்கூடாதுன்னு பாத்தீங்க அப்படின்ட்டா இந்த பகுதி, இந்த ஈசானிய பகுதி, இந்த பகுதியில எப்பயுமே பூஜை ரூமு வரக்கூடாதுன்னு வச்சுக்கோங்களேன். இங்க வரக்கூடாது. அப்புறம் இந்த பகுதியிலையும் வரக்கூடாது. இந்த தென்மேற்கு என்ற கன்னி மூலை பகுதி, குபேர மூலை பகுதியிலையும் பூஜை ரூம் வரக்கூடாது. அதே மாதிரி இங்கேயும் வரக்கூடாது, இங்கேயும் பூஜை ரூமு வரக்கூடாது, இங்கேயும் பூஜை ரூமு வரக்கூடாதுன்னு வச்சுக்கோங்களேன். அப்போ வந்து எங்க வச்சுக்கலாம்? ஹால். ஒண்ணு வந்து ஹாலில் எங்க வேணாலும் வச்சுக்கலாம். ரெண்டு வந்தீங்கன்னா தெற்கு மத்தி, தெற்கு மத்தி பகுதி, மத்திய பகுதி, மத்திய பகுதியில வச்சுக்கலாம். இன்னொன்னு பார்த்தீங்க அப்படின்ட்டா மேற்கு மத்திய பகுதி, மேற்கு மத்திய பகுதி, இந்த மூணு இடத்துல வச்சுக்கலாம். அப்ப இங்கேயும் வச்சுக்கலாம், இங்கே வச்சுக்கலாம். இது வந்து சென்டர் பகுதி, தெற்கு மத்திய பகுதி இங்க வச்சுக்கலாம். இது மேற்கு சென்டர் பகுதி இங்கேயும் வச்சுக்கலாம்னு வச்சுக்கோங்களேன். இப்படி வைக்கிறது தான் நல்லதுன்னு வச்சுக்கோங்களேன். ஏன் அப்படின்னா ஈசானிய பகுதியில வந்து நமக்கு வந்து பூஜை ரூம் வைக்கக்கூடாது அப்படின்னா இங்க வந்து சூரியன் நமக்கு வந்து முதல் கடவுளே யாரு? சூரியன். இந்த சூரியன் உதைத்தால் தான் இந்த பூமி செழிக்கும் அப்படிங்கிறதுனால இந்த சூரியன் என்ன பண்ணும், நம்ம வீட்டுக்கு டைரக்டா உள்ள வரணும் அப்படிங்கிறதுனால இங்க பூஜை ரூமை கொடுத்து நம்ம எல்லாமே அடைஞ்சு வச்சிட்டோம் அப்படின்னோம்னா இங்க சூரியன் உள்ள வரத்துக்கு வாய்ப்பு இல்லை அப்படிங்கிறத நம்ம தெரிஞ்சுக்கணும். இந்த இடம் பார்த்தீங்க அப்படின்ட்டா இங்க ஒரு மாஸ்டர் பெட்ரூம் கண்டிப்பா இருந்தாகணும். சவுத் வெஸ்ட்ல எப்பயுமே தென்மேற்கு பகுதியில பாத்தீங்க அப்படின்ட்டா ஒரு மாஸ்டர் பெட்ரூம் கண்டிப்பா இருக்கும்னு வச்சுக்கோங்களேன். அப்படி இருக்கும்போது இங்க மாஸ்டர் பெட்ரூம் இருக்கணும், சரிங்களா? இருக்குன்ற பட்சத்தால தான் இங்க பூஜை ரூம் கொடுக்கவே கூடாது அப்படின்னா இந்த மூலையில வந்து நம்ம ஒரு நல்ல ஒரு விஷயமா இருந்து இங்கதான் நம்ம அடுத்தது வந்து நம்ம ஒரு மாஸ்டர் பெட்ரூம் இருக்கணும் அப்படிங்கும் போதுன்னு வச்சுக்கோங்களேன். இந்த இரண்டு பகுதியிலுமே நம்ம என்ன பண்ணக்கூடாது, ஒரு பூஜை ரூம் அமைக்கக்கூடாது. அப்ப எங்க அமைச்சிக்கலாம்? ஹாலில் சென்டர், இது ஒரு சென்டர் ஹாலில் அமைச்சிக்கலாம், தெற்கு மத்தியில அமைச்சிக்கலாம், வாயுல அமைச்சிக்கலாம், இந்த அக்னி பகுதியில அமைச்சிக்கலாம், இந்த வாயு பகுதியில அமைச்சிக்கலாம்னு வச்சுக்கோங்களேன். இங்கெல்லாம் இந்த பூஜை ரூம் அமைச்சிக்கலாம் அப்படிங்கிறதான் இன்றைய வீடியோவில் நம்ம பார்த்திருக்கோம். மீண்டும் ஒரு வீடியோவில் சந்திப்போம்.